திருச்சிற்றம்பலம் உருவார்ந்த மல்லியல் ஓர்பாகமுடைய அடை போர்க்கு கருவார்ந்த வானுலகம் காட்டி கொடுத்தல் கருத்தானி பொருவார் தெ கடல் ஒன் சங்கம் திளைக்கும் பூகலி திருவார்ந்த கோயிலே கோயிலாக தேவாரம் இரண்டாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் அழகிய உமை அம்மையை ஒரு பாகத்தே கொண்டவரே தம்மை அடைவோருக்கு அருள் நிறைந்த வானுலகை வழங்கும் கருத்தால் நீர் கரையோடு பொறும் சங்கம் வந்து மகிழும் பூம்புகலியில் உள்ள அழகிய கோயிலை உமது இருப்பிடமாக கொண்டீர் போலும் திருச்சிற்றம்பலம்